ஏங்க பெரியம்மா அப்புறம் என்ன நினைச்சீங்க நீங்க?
நல்லா இல்லை பாரு, அப்படியே ஒன்று கண்ட மாதிரி ஒரு கடையில கூட நான் இப்படி பார்த்ததே கிடையாது. ஒரு வேளை சாப்பாட்டை கூட குறைச்சி இருக்கும், அப்படியே காய்ச்சி ஊற்றி குடிக்கலாம். எல்லாமே இதை விட இந்த பாத்திரமும் இந்த பொடி வாசனையும் பார்த்து எனக்கு அப்படியே தூக்குது. தங்கம் நல்லா இருக்கும்.
அக்கா வாங்க வாங்க வாங்க.
ஏப்பா இன்னைக்கு சிவிக்கிட்டா எல்லா தூளும் இன்னைக்கு வாங்கிட்டு போகலாம்னு வந்திருக்கிறேன்.
ஆ, சரிங்கக்கா.
இன்னைக்கு ஏப்பா
அக்கா நீங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்க.
அதான் உங்கள் சம்மந்தி கிட்ட தான் கொடுத்து விடுவீங்க, நான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ நேராக பார்த்து நேராக வாங்கிட்டு போகலாம்.
ஆமாங்கக்கா.
கொஞ்சம் நிறையா வேற வாங்கணும் இன்னைக்கு, அதனால கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு போகலாம்.
ஆ,
ஆனால் தூள் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. எந்த தூள்லையும் கோளாறே கிடையாது.
சரிங்கக்கா.
ஆறு வாங்கினாலும் நல்லா நீட்டாக, இந்த மாதிரிலாம் ஆறு செய்ய மாட்டாங்கப்பா, நீட்டாக செய்யுது.
சரிங்கக்கா.
எந்த
வந்து உள்ள பார்த்த உடனே நீட்டா இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
நீட்டாக இருக்குது. இல்லை நான் பார்க்கும்போது தூள் சாப்பிட்ருக்குறேன் இல்லையா, அதை சாப்பிட்டு பார்க்கும்போதும் நல்லா இருக்குது.
ஆ,
இப்போ இங்கே வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது.
ஆ.
இவ்வளோ நீட்டாக ஆறு செஞ்சும் கொடுக்க மாட்டாங்க.
பாருங்க, எங்க மகன் எப்படி வச்சிருக்கான்னு பாருங்க.
எல்லாம் சில்வரு, பிளாஸ்டிக்கே வேலை இல்லை, பூரா சில்வரு.
ஆமா, எல்லாமே சில்வர் தான்.
எவ்வளோ நீட்டாக வச்சு அந்த பொடி அரைச்சி அது போடும்போது பார்த்தாலே வாங்கலான்னு ஆசை வரும், அப்படி போடுது அது.
ஆ, ஆ.
அந்த மாதிரி பிள்ளைகளாம் அருமையான உள்ளையெல்லாம் செஞ்சு நல்லா வச்சுக்கிட்டு இருக்குதுங்க.
சரிங்கக்கா.
நல்லா போடுறாங்க, நல்லா செய்கிறாங்க, நீட்டாக சுத்தபத்தமாக செய்கிறாங்க.
நீங்க வந்த நேரம் சிவி வெளியில போயிருக்கா, வந்துருவா.
வரட்டு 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 வரட்டு, ஒன்றும் அவசரம் கிடையாது. நான் மெதுவாக வாங்கிட்டு போகிறேன். ஆனால் இன்றைக்கி என்னென்ன தூள் இருக்குதோ அத்தனையும் நான் பார்க்கலாம்.
சரிங்கக்கா. பார்க்கலாமாக்கா? பார்க்கலாமா?
எல்லாருமே நான் வாங்கணும் இன்னைக்கு.